ஒரு ஜாதகத்தில் குருவும் கேதுவும் சேர்ந்து இருந்தால் நல்லதா?
நல்லது நல்லது இல்லை. அதாவது சண்டாள கிரகங்கள் அப்படின்னு ஒரு 3, அதாவது மொத்தம் 9 கிரகத்தில் 4 கிரகம் வந்து சுப கிரகம் ஆயிடுது. குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சந்திர பகவானும் சுபகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இயல்பாகவே சுபகிரகங்கள். அதை தவிர மீதி இருக்கிற 5 கிரகங்கள் சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது, 5 கிரகங்களை பாவ கிரகம்னு சொல்லுவோம். இந்த 5 பாவ கிரகத்தில் 3 கிரகத்தை சண்டாள கிரகம்னு சொல்லுவோம். ராகு, கேது, சனி, இந்த 3 கிரகம் சண்டாள கிரகம். இந்த 3 கிரகத்தில் ஒரு கிரகமாச்சு குருவோடு சேர்ந்தாலும் அது குரு சண்டாள தோஷமாகும். அது குரு சண்டாள யோகம்னு பேர். அது யோகம்னா நன்மை நினச்சிக்க போகிறீங்க, அதனால குரு சண்டாள தோஷம்னு பேர் சொல்கிறோம். குரு சண்டாள தோஷம்னா என்ன அப்படின்னா, பூர்வ ஜென்மத்தில் ஆன்மீகத்தையும் ஆன்மீகவாதிகளையும் இறைவனையும் குருமார்களையும் நிந்தித்து அவமானப்படுத்தி நாசம் பண்ணி ஏதோ செஞ்ச பாவத்துக்காக இந்த ஜென்மத்தில் அந்த மாதிரி அமையும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா, இந்த தோஷத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய பூரணமான ஆன்மீக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் தான் காணிக்கையாக கொடுத்து அவங்க மனசை குளிர வைத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். இதில் பர்டிகுலராக இப்போ கேது பற்றி கேட்குறது என்ன அப்படின்னா, குருவும் கேதுவும் சேர்ந்தா ஒரு வகையில் ஞானியோடு ஞானி சேர்ந்தா அவன் ஞானி ஆவான் அர்த்தம். கேதுவும் ஞானி, குருவும் ஞானி அப்படி அர்த்தம். அது 1, 5, 9 இருந்தால் அல்லது 12 இருந்தால், 1, 5, 9, 12 இருந்தால் அவனுக்கு முக்தியே கொடுக்குற அளவுக்கு ஞானம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். 1, 5, 9, 12 இந்த இடங்களில் இருந்தால் அவனுக்கு முக்திக்கான வழி பிறக்கும்னு அர்த்தம். ஞானப்பாதைக்கு செல்வார்கள் மகான்கள், சித்தர்கள், ஞானிகளை ஏற்கனவே இப்போ வணங்கினவங்க பூர்வ ஜென்மத்தில். அப்போ நடுவில் வந்து அவங்க அதை குருவுக்கு பிரச்சனை பண்ணிட்டு விட்டுட்டாங்க. அதனால் இந்த ஜென்மத்தில் திரும்பி கண்டினியூ பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அப்புறம் ஞானியோட ஞானம் சேர்ந்தால் ஞான யோகம் ஆகுது. இது வந்து கேல யோகம்னு ஒன்று இருக்குது. கேல யோகம்னா பணக்கார யோகம். குருவும் கேதுவும் சேர்ந்தால் அவங்க வந்து கோட்டீஸ்வர யோகம் பெறலாம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு முன்னாடி அது ஈஸியாக அப்ளை ஆகாது. ஞான யோகமும் கேல யோகமும் சீக்கிரம் அப்ளை ஆகாது. குரு சண்டால தோஷம்தான் அப்ளை ஆகிட்டு இருக்கும். எப்போ அந்த நிவர்த்தியை நம்ம செய்து முடிக்கிறோமோ அதுக்கப்புறம்தான், நிவர்த்தி ஆனதுக்கப்புறம்தான் எது குரு சண்டால தோஷம் நிவர்த்தி ஆகி மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள், பிராமணர்கள், பண்டிதர்கள், ஜோசியர்கள் போன்றவர்களுடைய அனுகிரகங்களை ஆசீர்வாதமாக பெறும்பொழுது தான் அந்த யோகம் அமைப்பு வரும். இது இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்கா பொருளாதார சிக்கல், சௌபாக்கியம்னு சொல்லக்கூடிய 14 வகையான பாக்கியங்களும் கெட்டு போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு அர்த்தம். ஆக குரு சண்டாள தோஷம் நிவர்த்தி செய்துக்கிறது நல்லது. கோயில் குளமாக போய் செய்கிறத விட, வணங்குறத விட, ஒரு மனுஷனை குருவாக ஏற்றுக்கிட்டு அல்லது குருவாக ஆன்மீகத்துறையில் இருக்கிறவங்கள, அதாவது பார்ட் டைம் ஆன்மீகவாதி இல்லாமல் முழு டைம் ஆன்மீகவாதியாக குருவாக இருக்கிற, குரு அந்தஸ்தில் இருக்கிற ஒருத்தனை தேர்ந்தெடுத்து அவரிடம் காணிக்கை பொருட்கள் அவருக்கு அவங்கக்கிட்டே கேட்டு உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அவங்க பாதம் தொட்டு வணங்கி அவர்கள் அந்த ஜாதகத்தில் இருக்க எல்லா தோஷத்தையும் ஆராய்ஞ்சு அத்தனையும் நிவர்த்தி ஆகணும்னு வாய் திறந்து ஒவ்வொரு தோஷத்துமே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணணும். அந்த ஒவ்வொரு தோஷத்துக்குமே மந்திரங்களை சொல்லணும். அந்த தோஷத்துக்கு அல்லது அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய தெய்வங்களுக்கான மந்திரங்களை சொல்லி அவங்க ஆசீர்வாதம் பண்ணணும். அப்படி அந்த மாதிரி விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு அர்த்தம். அப்படி வாங்கினா அந்த தோஷம் ஒரே முறையில் 10 நிமிஷத்தில் அந்த தோஷத்தை சரி பண்ணிட முடியும். நன்றி, வணக்கம்.